சிவகங்கை மாவட்டத்தில் கல்லூரிகளுக்கிடையேயான முதலமைச்சர் கோப்பைக்கான CM trophy விளையாட்டுப் போட்டிகள் 16ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெற்றது. அதில் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் கார்த்தீஸ்வரன் வட்டு எறிதல் போட்டியில் முதலிடமும், குண்டு எறிதல் போட்டியில் மூன்றாமிடமும் பெற்றார். சந்திரமோகன் லோகநாதன் குண்டு எறிதல் போட்டியில் முதலிடமும், சந்தியா 100 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தில் மூன்றாமிடமும், இலட்சுமணன் உயரம் தாண்டுதல் போட்டியில் மூன்றாமிடமும் பெற்றனர். அமோகா மற்றும் சகா ரேணுகா மேசைப்பந்தாட்டம் இரட்டையர் பிரிவில் முதலிடமும், அமோகா மேசைப்பந்தாட்டம் ஒற்றையர் பிரிவில் மூன்றாமிடமும், அர்ச்சனா மற்றும் தரணி கேரம் இரட்டையர் பிரிவில் முதலிடமும், கேரம் ஒற்றையர் பிரிவில் அர்ச்சனா மூன்றாமிடம் பெற்றனர். மேலும் இம்மாணவ மாணவிகள் அடுத்தகட்ட மாநில அளவிலான போட்டிகளுக்கு தேர்வாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களை சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி தாளாளர் முனைவர் சேது குமணன், முதல்வர் முனைவர் க. கருணாநிதி மற்றும் பேராசிரியர்கள் பாராட்டி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.